டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனை சென்னை அறிமுகம் செய்யும் ரீலெக்ஸ் ஸ்மைல் ப்ரோ. உலகின் முதல் மற்றும் ஒரே ரோபாட்டிக் முறையிலான லேசர் அறுவை சிகிச்சையான ரீலெக்ஸ் ஸ்மைல் ப்ரோ என்பதனை டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனை அறிமுகம் செய்திருக்கிறது. கண்ணின் திறனை சரி செய்யும் தானியக்க லேசர் கணக்கீடுகள் செயற்கை நுண்ணறிவின் மூலம் முழுமையாக இயக்கப்படும் ஸ்மைல் ப்ரோவில் இடம்பெற்றுள்ளன. உலக அளவில் எட்டு மில்லியனுக்கும் அதிகமான கண்களுக்கு வழங்கப்பட்ட சிகிச்சையின் அடிப்படையில் இதன்படி முறையான தீர்வு அமைந்திருக்கிறது. ஸ்மைல் ப்ரோ செயல்முறையில் கண்ணிலிருந்து ஒரு திசு எடுக்கப்படுகிறது மற்றும் கருவிழி மறுவடிவமைப்பு செய்யப்படுகிறது. இதன் மூலம் விழித்திரைக்குள் சரியாக ஒளி குவியம் செய்யப்படுவதை சாத்தியமாக்குகிறது. அப்போலோ மருத்துவமனையின் பிரபல இதயவியல் அறுவை சிகிச்சை நிபுணரான டாக்டர் தீரஜ் ரெட்டி இதன் தொடக்க விழா நிகழ்வில் தலைமை விருந்தினராக பங்கேற்றார். டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனைகள் குழுமத்தின் செயலாக்க இயக்குனரும் தலைமை மருத்துவ அதிகாரியுமான டாக்டர் அஸ்வின் அகர்வால், மருத்துவ சேவைகளுக்கான மண்டல தலைவர் டாக்டர் எஸ் சௌந்தரி மற்றும் மருத்துவ சேவைகளுக்கான மண்டல தலைவரும் முதுநிலை ஒளிவிலகல் அறுவை சிகிச்சை நிபுணருமான டாக்டர் ரம்யா ஆகியோரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.